முடிக்கின்றே நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் நன்றி வீரமே மூச்சாய் வெஞ்சமரே விளையாட்டாய் வெற்றி தோள்கள் சுமந்த தீரன் வீரம் பற்றி இதோ பேசவிருக்கிறார் வருகிறார் மகளிர் பாசனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா வலினை உறுதிசை அறிவை விரிவாக்கு கொள்கை வகுத்தனில் கூடி செயல் செய்ய பழகு நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர அரசியல் வகுப்பிற்கு கூடியிருக்க கூடிய அதிலும் வரலாற்று பாடத்தை கற்க ஆர்வமாய் கூடியிருக்க கூடிய அன்பு தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாலை வணக்கங்கள் அரசியலை புரிந்துகொள்ள நாம் பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று படிக்க வேண்டிய தேவையோ அவசியமோ அவசியமோ தேவையில்லை நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை நீங்கள் உற்று நோக்கும் பொழுது அது உங்களுக்கு அரசியல் அறிவையும் அதில் தெளிவையும் பெற்றுக் கொடுக்கும் உதாரணமாக ஒரு காசு இருக்குன்னு அந்த ஒரு ரூபாய் காசுல ஒரு பக்கம் அச்சிட்டு ஒரு பக்கம் அச்சிடல அப்படின்னா அந்த காசு செல்லா காசு இல்லையா அதே போலதான் நமக்கு ஒரு அரசின் உரிமையும் கடமையும் மக்களின் உரிமையும் கடமையும் நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்றது ஒரு தந்தை இருக்காரு அந்த தந்தை தான் பெற்ற பிள்ளைக்கு தேவையான அடிப்படை தேவைகளான உணவு உடை இருப்பிடம் மருத்துவம் கல்வி இவை யாவற்றையும் தந்து அந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்து எடுத்த பிறகு அந்த குழந்தை திரும்ப தன்னுடைய வயோதிக பெற்றோரை பார்த்து கொள்ளும் அப்போ இந்த தாய் அந்த குழந்தைக்கு செய்தது கடமை அந்த தாய் தகப்பனிடமிருந்து அந்த குழந்தை பெற்றது உரிமை வயோதிக காலத்தில் இந்த குழந்தை பெருசாயிடும் தன்னுடைய தாய் தகப்பனிடமிருந்து பெற்ற யாவற்றையும் அந்த தாய் தகப்பனுக்கு திருப்பி செய்வது இந்த குழந்தையின் கடமை அதை பெற்றுக்கொள்வது அந்த பெற்றோரின் உரிமை இந்த அரசுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு என்ன அப்படின்னா ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவு என்ன உறவு இதே இந்த கடமை உரிமை இதை ரெண்டையும் அப்படியே இந்த அரசோட பொருத்தி பாருங்க இந்த அரசுகள் நமக்கு இலவசமாக தரமான கல்வி மருத்துவம் சாலை வசதி இவை யாவற்றையும் தந்து நமக்கு அவரவருக்கான படிப்புக்கான ஒரு வேலையவும் அதற்கான ஊதியத்தையும் கொடுத்து கொடுத்து நம்மளை வந்து பொறுமைப்படுத்தணும் இல்லையா அதுதான் இந்த அரசினுடைய கடமை ஆனால் இந்த அரசுகள் இந்த கடமையை செய்ய தவறி இருக்கின்றன படித்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லை படிப்பு கேட்ட வேலை இல்லை வேலை கேட்ட ஊதியம் இல்லை நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொன்றையும் நீங்கள் தகப்பன் மற்றும் பிள்ளை என்று நீங்கள் பொருத்தி பாருங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் வரையறை என்ன என்பதையும் நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள் எல்லோருக்கும் தரமான இலவசமான கல்வி அதற்கேற்ற வேலை வேலைக்கேற்ற ஊதியம் அதை கொண்டு வாழ்கின்ற பெருமை மிக்க வாழ்வு ஆகியவற்றை தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதை பெறுவதற்கு நீங்கள் தயார் என்றால் வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு அமர்கிறேன் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர் தொடர்ந்து உழவர் பாசறையின் மாநிலத்தில்